வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் இந்த சீசனில் வரக்கூடிய சளி இருமலை போக்கி எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரசம் செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் 3 பழுத்த தக்காளி எடுத்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். இது கூடவே இந்த தக்காளி மூழ்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். தக்காளியும் புளியும் வெந்து நல்லா ஊறி வரும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தக்காளி ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். தண்ணியும் பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ இந்த தக்காளியையும் புளியையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு நல்லா மசிச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் திப்பி எடுத்துட்டிங்கன்னா ரசம் நல்லா இருக்காது. அதனால் ஒன்று ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா 2 முறையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு இந்த மாதிரி கையிலேயே வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த திப்பியெல்லாம் கீழே போட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த மிளகு சீரகம்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வறுத்துட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் பச்சையாகவே சேர்க்குறேன். இந்த ரசம் இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ரசம் டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம தனியாக உரலில் இடித்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 5-6 காஞ்ச மிளகா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரக பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் அரைச்சிருக்கிறேன். அதனால் எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் வதங்கினா போதும். மிளகு சீரகத்தோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு இதில் சேர்த்துட்டு கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற காம்பெல்லாம் சுத்தமாக எடுக்கக்கூடாது. 1-2 இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரசம் டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கு நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும் இந்த ரசம் சாப்பிடும்போது. இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இதுலேயே நம்ம உப்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை கொதிக்க விடணும். பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டு அதனால் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் தாளிக்கும் போதே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசம் நல்லா நுரைச்சி கொதிக்கட்டும். ரசம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சதுனால ரசம் ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கங்கே கொதித்து இந்த மாதிரி நுர கட்டி வரும்போது ஒரு 2 ட்ராப்ஸ் தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஓட்டை வர மாதிரி மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இது அப்படியே 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட முருங்கைக்கீரை ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரசம் பார்த்திங்கன்னா நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் கப்பில் ஊற்றி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சிங்கன்னா சளி இருமல் எல்லாமே போயிடும். இதில் மிளகு சீரகம்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். இந்த முருங்கைக்கீரை ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.